ஹலோ கைஸ், 2026 சட்டமன்ற எலெக்ஷன்ல நாம் தமிழரோட கட்சி தலைவர் சீமான் அவர்களும் இல்ல தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டு பேருமே 2026 சட்டமன்ற எலெக்ஷன்ல கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? இதுவரை எந்த கட்சியோடையுமே நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன சீமான் அவர்கள் என் தம்பி வந்தா நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்ன? நடந்து முடிஞ்ச பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 40க்கு 40 தொகுதி ஜெயிச்ச டிஎம்கேக்கோ இல்ல தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச காங்கிரஸ் கட்சிக்கோ ஒரு வாழ்த்து கூட தெரிவிக்காம தமிழ்நாட்டுல நடந்து முடிஞ்ச இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 7 இடத்துல முக்கியமா 3வது இடத்தை பிடிச்ச நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ்நாட்டுல இருந்து அடுத்த லெவல் போன மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சிக்கு இவர் வாழ்த்து கூறியதற்கான காரணம் என்ன? சோ இதுல இருந்தே நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம், கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஒரு லிங்க் இருக்கு. அது மட்டும் இல்லாம சீமான் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் பேச்சுவார்த்தை கண்டிப்பா நடந்திருக்கும். சரி, இவங்க 2026 எலெக்ஷன்ல ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா ஆட்சியை பிடிப்பாங்களா? கண்டிப்பா அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு. இப்ப நடந்து முடிஞ்ச இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 10 சீட்டு ஏடிஎம்கே நாம் தமிழரோட கூட்டணி வைக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. சோ அதுல 7 இடத்துல ரொம்ப முக்கியமா அதிகமான வாக்குகள் வந்து எடுத்திருக்காங்க. இதுல டிஎம்கே என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு சில தொகுதிகளில் 5 லட்சம் ஓட்டு, ஏடிஎம்கே 4 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க நாம் தமிழர் கட்சி 1 லட்சம் 2 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ சப்போஸ் ஏடிஎம்கேவும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல டிஎம்கே தோத்துருக்கும். ஸோ இவ்வளோ தெரிஞ்சுமே கூட அவங்க ஏன் அந்த கூட்டணி வைக்கல, ஏடிஎம்கேவோட கூட்டணி வைக்கல நாம் தமிழர் கட்சி? அதற்கான காரணம் என்னன்னா, நாங்க வந்து எங்களோட கொள்கையில கரெக்டா இருக்கோம், எங்களோட கொள்கைப்படி நாங்க போய்கிட்டே இருப்போம், எங்களோட ஓட்டு சதவீதம் இருக்க இருக்க அதிகமாகிக்கிட்டே தான் போகுது, அதனால நாங்க எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னவங்க ஏன் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கணும்? என்னோட வயசுக்கு கீழே உள்ளவங்களும் சரி, என்னோட வயசுக்கு மேல உள்ளவங்களும் சரி, எல்லாருமே விஜய் ஒரு தடவை விஜய்க்கு தான் போட்டு பார்ப்பேன், ஒரு தடவை சீமானுக்கு தான் போட்டு பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களுக்கு கண்டிப்பா வந்து அதிகமான வாக்குகள் வந்து ஒரு 5 வயசு பையன்ல இருந்து 50 வயசு வயசானவங்க வர எல்லாருக்குமே வந்து விஜய் சாரை பிடிச்சதுனால கண்டிப்பா இவங்களோட கூட்டணி வந்து கண்டிப்பா ஒரு மெகா கூட்டணியா இருக்கும். 2026ல பயங்கரமான சண்டை இருக்கு. அதுக்கான காரணம் என்ன? ஒரு சைடு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நடந்து முடிஞ்ச பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நேர்மையா போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் கூறிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு சாட்டை துரைமுருகன் அவர் சைடு இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவன் கிடக்கான் சில்லறப்பைய அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்கை 1 லட்சம் ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங் பண்ணியிருக்காங்க ட்வீட்ல.
ஸோ இதுல இருந்தே நல்லா தெரியுது, என்னைக்குமே அண்ணாமலை அவர்கள் என்ன பண்றாருன்னா, அதாவது இப்போ ஒரு நல்ல கட்சி ஒரு பேர் வாங்கிருச்சுன்னா அதை வச்சு இவர் ஃபேம் ஆகிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவர் வந்து அந்த மாதிரி ஒரு தாட்ல வந்து அப்ரோச் பண்றாரு மக்கள் கிட்ட அப்படின்ற மாதிரி சாட்டை துரைமுருகன் வந்து அண்ணாமலை வந்து குற்றம் சாட்டியிருக்காரு.
அண்ணாமலை, நாம் தமிழரை புகழ்ந்த அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி நேர்மையான கட்சி, நேர்மைக்கு விழுந்த வாக்குகள், அண்ணாமலையுடைய அந்த இதை எடுத்து எல்லாரும் ஸ்டேட்டஸ் வைக்கணும். அண்ணா
ஸோ இதுவரை நம்ம பார்த்த எலெக்ஷன்ல இந்த 2026 எலெக்ஷன் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு சைடு திராவிட கட்சிகள் ரொம்ப தேய்மானம் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா 40க்கு 40 தொகுதி ஜெயிச்சிருந்தாலும் அவங்களோட ஓட்டு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏடிஎம்கே சொல்லவே தேவையில்ல, அவங்க கட்சி ரொம்ப சின்னாபின்னமா போயிட்டு இருக்கு. 2026க்கு அப்புறம் அரசியல்ல என்ன நடக்கும்னா, சீமான் அண்ணனா, தளபதி விஜயா, இல்ல அண்ணாமலையா, இந்த பக்கம் மேபி உதயநிதி ஸ்டாலின் வந்து கொஞ்சம் தொத்திக்கி நிக்கலாம். இந்த மாதிரிதான் இருக்க போது 2026ஓட அரசியல் நிலவரம்.